ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 20, 2025. அமிர்த வேளையின் நேரம் பிரபுவினை சந்திப்பதற்கான அழகான நேரமாகும். இதனை ஏன் அமிர்த வேளை என்று கூறுகிறோம் என்றால், அதிகாலை வேளையில் ஞானத்தின் அமிர்தத்தினால் தன்னைத்தான் நிரப்பிக் கொள்கிறோம். மேலும் இதனை ஏன் பிரம்ம முகூர்த்தம் என்று கூறப்படுகிறது என்றால், இந்த நேரத்தில் பிரம்ம மகா தத்துவத்தில் வசிக்கும் சிவதந்தையின் மீது நமது புத்தியினை நம்மால் ஸ்திரமாக நிலைக்கச் செய்ய முடியும். பிரம்மலோகத்தில் உலா வர முடியும். மூன்று உலகங்களையும் உலா வர முடியும். எனவே எந்த ஆத்மாக்கள் அமிர்த வேளைக்கு முழுமையான மகத்துவம் அளிக்கிறார்களோ பாபா அவர்களை பற்றி மிகவும் திருப்தியாக இருக்கின்றார். மேலும் யார் அமிர்த வேளையினை சுகம் நிறைந்ததாக ஆனந்தமயமானதாக ஆக்கிவிடுகிறார்களோ அவர்கள் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள். எனவே அதிகாலையில் எழுந்து பாபாவுக்கு குட் மார்னிங் கூறுவோம். பாபா நமக்கு என்னவெல்லாம் பிராப்திகளை கொடுத்திருக்கிறாரோ அதற்காக உண்மையான மனதோடு அவருக்கு நன்றி கூறுவோம். நம் மனதினை ஆனந்தத்தால் நிறைத்துக் கொள்வோம், மகிழ்ச்சியால் நிறைத்துக் கொள்வோம். ஓ பிராணேஸ்வரரே, நீங்கள் வந்து எங்களுக்கு புதிய வாழ்க்கை தானம் அளித்திருக்கிறீர். உங்களுக்கு மிகுந்த நன்றிகள். நீங்கள் எங்களுக்கு ஞான ரத்தினங்களை வழங்கியிருக்கிறீர்கள், சத்திய ஞானத்தை வழங்கியிருக்கிறீர்கள். எங்களது ஜென்ம ஜன்மங்களுடைய சத்தியத்தின் தேடலை முடித்து விட்டீர்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள். ஹே சர்வசக்திமான் பரம சத்குருவாகி நீங்கள் எங்களுக்கு ஆதரவளிக்கிறீர்கள். எங்களது வாழ்க்கை படகின் படகோட்டியாக ஆகிவிட்டீர்கள். நீங்கள் எங்களுக்கு வரங்களை வழங்கியிருக்கிறீர்கள். சக்திகளால் எங்களுக்கு அலங்காரம் செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு கோடி கோடி முறைகள் நன்றிகள். உங்களை அடைந்து நாங்கள் மிகுந்த சுகத்தை அடைந்துவிட்டோம். இவ்வாறு அதிகாலை வேளையில் பாபாவுக்கு நன்றி கூறுவோம். மனம் அன்பினால் நிறைந்துவிடும். மேலும் பாபாவுடைய அருகாமைத்தன்மையின் அழகான அனுபவம் ஏற்படும். கூடவே தனக்குத்தான் 3 புள்ளிகளை நினைவுபடுத்திக் கொள்வோம். பாபா புள்ளி சுரூபமாக அதிசூக்ஷ்மமாக இருக்கின்றார். ஆத்மாவாகிய நான் மிகுந்த சூக்ஷ்மமான ஜோதி ரூபமாவேன். மேலும் எத்தனை அழகான டிராமாவின் ஞானத்தை பாபா கூறியிருக்கிறார். அதனை நினைவு செய்து நமது சித்தத்தினை அமைதிப்படுத்துவோம். அதாவது வீணான எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவோம்.
அனுதினமும் அதிகாலையில் இந்த 3 புள்ளிகளை நினைவுபடுத்திக் கொள்வோம். ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்து விடுவதனாலும் கூட நமது வீணான எண்ணங்கள் அமைதியடைகின்றன. மேலும் மகா ஜோதியாகிய சிவ தந்தை சூக்ஷ்மத்திலும் சூக்ஷ்மமானவர். அவர் மீது மனதை செலுத்துவதால் மனம் முழுவதுமாக அமைதியடைய தொடங்கும். எனவே அதிகாலையில் பல நினைவுகளை ஏற்படுத்தி கொண்டு நினைவு சொரூபமாக ஆவோம். அதன் மூலம் உயர்ந்த மனநிலை உருவாக்கப்படும். எந்த ஆத்மாக்களால் பக்குவப்பட்ட மனநிலையை உருவாக்க முடியவில்லையோ அவர்கள் நினைவு சொரூபமாக ஆவதற்கான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அதாவது அனுதினமும் அதிகாலையில் தனக்குத்தான் நினைவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான சகஜமான வழிமுறை தனக்குத்தான் தனது 5 சொரூபங்களை நினைவுபடுத்திக் கொள்வதாகும். அனுதினமும் அதிகாலையில் 5 முறைகள் தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். நான் ஜொலிக்கக்கூடிய ஆத்மா ஆவேன். பின்னர் எனது தேவ சொரூபம். பின்னர் நான் பரம பூஜைக்குரிய சொரூபத்தில் இருக்கிறேன். எத்தனை தூய்மையாக இருக்கிறேன். பக்தி மார்க்கத்தில் எனது சிலையை வழிபடும் பக்தர்கள் கூட சுகம் நிறைந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். அவர்களது மன விருப்பங்கள் பூர்த்தியாகின்றன. இப்போது நான் உயர்ந்த பிராமணனாக இருக்கின்றேன். சுயமரியாதைகளை நினைவு செய்வோம். பாபா என்னை எத்தனை உயர்ந்த நிலையில் வைத்திருக்கின்றார். மேலும் இப்போது நான் ஃபரிஷ்தாவாக வேண்டும். நமது ஃபரிஷ்தா சொரூபத்தை காண்போம். நான் ஜொலிக்கக்கூடிய ஆத்மா ஒளிமயமான உடலில் வீற்றிருக்கிறேன். கமல ஆசனத்தில் வீற்றிருக்கிறேன். நமது சித்தத்திற்கு இந்த 5 சொரூபங்களின் நினைவையும் அதிகாலையில் ஏற்படுத்திக் கொள்வோமானால் சித்தம் அமைதியாகிவிடும். ஞானத்தின் பலம், சுயமரியாதைகளின் பலம் நம்மை அனுபவங்களால் நிறைத்துவிடும். எந்த அளவிற்கு நினைவு சொரூபமாக இருப்போமோ அந்த அளவிற்கு சக்தி சொரூபமாக ஆகிவிடுவோம். எனவே இன்று முழு நாளும் இந்த 5 சொரூபங்களின் நினைவை தனக்குத்தான் ஏற்படுத்திக் கொள்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறையாவது 5 சொரூபங்களை பயிற்சி செய்து ஆனந்தமடைவோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.